குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் 4ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், 5ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 11ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து 19ஆம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா 29 இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் 11ஆம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்டவங்க மகர ராசிக்காரங்க.
ஒரு விஷயத்த ஒரு வேலையை ஒப்படைங்க, அந்த வேலையை சீக்கிரமா முடிக்கணும், அந்த வேலையை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை ஈஸியா எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திறமைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தைரியத்தை விட மாட்டாங்க. திறமையான குணமும் தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும். இப்ப ஆற்றுல ஒரு நீர் ஓடுதுன்னா அதை பிடிக்க முடியுமா? அது மாதிரிதான் மகரம். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதை முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. இதை பிடிச்ச விஷயமே இவங்ககிட்ட மகர ராசிகிட்ட இதுதான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன். எல்லாருமே எப்படா அந்த ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆவணி மாசத்துல நிறைய ஒரு நல்ல விஷயம், சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் இந்த ஆவணி மாசத்தை ஃபுல்லாவே சொல்றாங்க. கால புருஷனுக்கு 5வது வீடு, சூரிய பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகக்கூடிய ஒரே மாதம் ஆவணி மாதம் தான். அப்படிப்பட்ட ஆவணி மாசம் மகர ராசியை பொறுத்தவரை எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனா கொண்டு போயிருங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல இப்பைக்கு என்ன திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஒண்ணும் இல்ல, இது எப்படி தசா புத்தி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இப்ப நீங்க 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 1 உத்திராட நட்சத்திரம், 2 திருவோண நட்சத்திரம், 3 அவிட்ட நட்சத்திரம், 2ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இப்ப நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லுவாங்க, நீங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகத்துடைய திசை புத்தி இத்தனை வருஷத்துக்குள்ள இருக்குது, இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரை நல்லா இருக்கும், இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் கவனமா இருக்கணும், இது சம்பந்தமா படிப்புக்கு போங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் சொல்லுவாங்க. பிறந்த நேரத்தை வச்சு இந்த நட்சத்திரத்தை வச்சுதான் திசா புத்தியை சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து அப்பப்ப எடுத்து பார்த்துப்பாங்க, நமக்கு என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, என்ன கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்க இந்த பலனை எடுத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% கரெக்டா வரும். ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க. ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது மகரம் தான் நமக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமைப்பை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 3ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் கேதும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அதாவது சீமத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரே ஒரு கிரகம் மட்டும் தான் பெயர்ச்சி ஆகும். அதாவது புதனும் 8ஆம் இடத்துக்கு போவார், மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பது இப்ப நல்லது. இப்ப செவ்வாயும் சனி பகவானும் நேரடியா பாத்துக்கிறாங்க பாருங்க. லாபஸ்தான அதிபதியும் உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதியும் நேரடியா பாத்துக்கிறாங்க. சனியும் செவ்வாயும் பார்வை பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் உச்சமாவார். அப்ப சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பார்ப்பது உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, உங்களுக்கு தைரியம் அதிகமா இருக்கும் பாருங்க.
ஆடா எது வந்தாலும் பார்த்துக்குவோம், நம்ம ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்காண்டாங்கிற ஒரு தைரியம் இருந்தாவே ஜெயிச்சிடலாம்ல, தோக்க மாட்டீங்க. லைஃப்ல ஜெயிக்கணும், ஜெயிக்க பிறந்தவங்க நீங்க. ஏன்னா புதனுடைய பார்வையும் அறிவுக்குள்ள கிரகத்துடைய பார்வையும் உங்க ராசி மேல படுது. அப்ப நீங்க தோக்க பிறந்தவங்களா? உங்களை சொல்லவே கூடாது, ஜெயிக்க பிறந்தவங்க. அதை மட்டும் நீங்க கரெக்டா பிளான் பண்ணி ஓடிக்கிட்டே இருங்க. என்னால முடியும்யா, என் குடும்பத்தை என்னால பார்க்க முடியும்யா, எனக்கு திறமை இருக்கியா, இதை மட்டும் நீங்க விடாம ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களை யாருமே அடிச்சுக்க ஆள் இல்லை. ஏன்னா இவ்வளவு விஷயம் இதுக்கு முன்னாடி நம்ம நடந்த விஷயம் எடுத்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்திலேயே நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். ஏழரை சனி முடிஞ்சு ஏன் நல்லது நடக்கலாம், ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இருந்திருக்காது. கண்டிப்பா அதுக்கான ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. இதுல பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் வேலையிலையும் தொழிலையும் கண்டிப்பா கடன் வாங்காத ஆளே இல்லை. கேட்டு பாருங்க, கடன் வாங்காத ஆள் இல்ல. கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ ஒரு மன வருத்தம் இல்லாம இல்லாத ஆளே கிடையாது. குடும்பத்துல ஒரு தடையில கொடுத்திருப்பார். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும். படிப்பு கல்வியில ஒரு தடையை கொடுத்திருப்பார். இப்ப திருமணத்தை பேசிக்கிட்ட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்டாப் ஆகுறது. இடம் பிரச்சனை எத்தனை பேருக்கு ஜனவரி மாசத்துல மட்டும் இருக்க மாட்டேங்குதுங்களே, சும்மா கேளுங்க. மகரத்த ராசி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல காசு பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத ஒரு பிரச்சனை, மூத்த சகோதர சகோதரி உறவுல ஒரு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்போ இல்ல அப்பாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவு எத்தனை பேருக்கு மட்டும் இருக்கு மட்டும் கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எது மாற்று கருத்தையே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு தடைகளை சந்திச்சது யாருன்னா மகர ராசி மட்டும்தாங்க. அவ்வளவு தடைகளை சந்திச்சிட்டாங்க. எல்லாமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தது யாருன்னா மகரம், மகரம், மகரம். இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா மாறும். மகரம் ஜெயிக்க பிறந்த ஒரு சிகரமாக வரப்போது பாருங்க. உங்களால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கணும். ஏன்னா புதன் இப்ப வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை புதன் பாபம் பாக்குறாரு. இதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இப்ப வேலை கிடைக்காதவங்கள வேலை உத்தியோகம் கிடைக்கும்னா 6ஆம் வீட்டதி புதனா இருந்து 9ஆம் வீட்டதி புதனா இருந்து உங்க ராசியை பார்ப்பதால் ஆவணி மாசம் 30ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா நடக்கும் பாருங்க. ஆவணி மாசம் 30க்குள்ள ஒண்ணு வேலை வெளிநாட்டுல பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். எப்ப ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இல்ல இங்க வேலை பார்க்கறவங்க ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்குள்ள வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். அது நல்ல வேலையா, அனுகூலமான வேலையா, கண்டிப்பா சூப்பரான வேலையா கண்டிப்பா வரும். அதே மாதிரி எனக்கு இட பிரச்சனை இருக்கு, வீடு பிரச்சனை இருக்கு, வண்டி பிரச்சனை இருக்கு, வாகன பிரச்சனை இருக்கு, நிறைய செலவுகள் இருக்குன்னா இப்ப செலவுகள் இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனத்துல உள்ள செலவுகள் குறையும் பார்த்துக்குங்க. மகரத்தை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்குது. உங்களால ஜெயிக்க முடியும். இதை மட்டும் நீங்க நம்பிக்கை விட்டுறக்கூடாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ இப்ப சார்ந்த விஷயம் பண்ணுங்க. அதே மாதிரி அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை சரியாகும். எதனால சொல்றீங்க? அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை சரியாகணும். நல்லா பாருங்க. 5ஆம் வீட்டு அதிபதி யாரு? பஞ்சமாதிபதி யாரு உங்களுக்கு?
சுக்கிர பகவான் அவங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. யாரு? உங்களுடைய தாத்தாவுடைய சொத்துக்குள்ள கிரகம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால பூர்வீக சொத்துல பிரச்சனை சரியாகும். அடுத்து பாருங்க, செவ்வாய் இடத்துக்காரர் 9ஆம் இடத்துல போய் செவ்வாய் இருந்து இப்ப நேரா பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா அம்மாவுடைய சொத்துக்குள்ள பிரச்சனையும் சரியாகும். அப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ரெண்டுல ஏதாவது ஒரு சொத்து இப்ப கிடைக்க போகுது இந்த ஆவணி மாசத்துல. கண்டிப்பா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, இல்ல வீடுக்காண்டி மனையை போடுவீங்க. இது கண்டிப்பா நடக்கும். புதுசா வேலையை ஆரம்பிக்கணும் மைண்ட் தாட்டு கண்டிப்பா வந்துடும். உங்களுடைய எண்ணமே இப்ப என்னமா ஓடும், நம்ம வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் கண்டிப்பா இந்த ஆவணி மாசம் ஃபுல்லா ஓடும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்கோங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க பயப்படவே வேண்டாம். திருமணம் நிறைய பேர் நடக்குங்க. படிப்பு கல்வியும் திருமணமும் குழந்தை பாக்கியமும் தான் இந்த ஆவணி மாசத்துல ஃபுல்லாவே இருக்கும் பாத்துக்கோங்க. மகரத்துக்கு முதல் பலனே தான் குழந்தை பாக்கியம், கருத்தரிக்கும் கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். வெளிநாடு போறது வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்துக்குள்ள லாபத்தை வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. பொருளாதாரத்திலையும் வருமானத்தையும் நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம்னா இப்ப எடுத்துருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிங்க. தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வரும். தொழில் ரீதியாக சொல்றேன், தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு மகர ராசிக்கு இனிமேல் தான் இந்த ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுடைய பிரச்சனை குறையும். வெளிநாட்டுல லாட்டரி தான் கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறைய பேருக்கு கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இதெல்லாமே சூப்பராங்க. பெண்களுக்கு விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயம் இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. யாரு? இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா ஒரு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ கொஞ்சம் ஏதாச்சும் நல்ல விஷயம் வரும். எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போறது இந்த மாசம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஆனா சுப செலவு சுபகாரியம் மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கோங்க. மற்றபடி பார்த்தா ஒரு செலவு சார்ந்த விஷயம் வரும். இடமாற்றம், பூமி மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்துவீங்க கண்டிப்பா. ஒரு செலவா ஒரு ஒரே செலவு மாதிரி கண்டிப்பா வருது. அதை சுப செலவா மாத்திக்கிறது நம்மளுடைய திறமை தான். அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவனுடைய ஹெல்த்து இல்லை மனைவியுடைய ஹெல்த்து இதெல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியம் சக்சஸ் ஆக போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு ஆசைப்பட்ட பொருள் வீட்டுக்கு வாங்குறது பண்றது எல்லாமே இந்த காலத்துல பண்ணிருப்பீங்க. தொழில் பண்றவங்க சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு நீதியான குணமும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்துலையும். இப்போ எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. எந்த ஒரு தைரியம் வந்தாலும் உங்க பக்கம் தேடி வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ தொழில் உத்தியோக தொழில் எல்லாமே சூப்பரா இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். நல்ல ஒரு அனுபவத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி அடியும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதையை நோக்கி கண்டிப்பா நீங்க போறீங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜனவரி மாசம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டங்கள் குறையும், நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது பார்த்து. வரக்கூடிய ஆவணி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.